ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to our channel Kodai Hills Cooking.
மண் சட்டியில் பிரியாணி செய்ய போகிறோம். அதுக்கு அடுப்பை பற்ற வச்சு மண் சட்டி ஏற்றிக்கிறேன்.
மண் சட்டி சூடேறட்டும். அதுக்குள்ளே நம்ம பிரியாணிக்கு தேவையான அளவு அரிசி எடுத்து ஊற வச்சுக்கலாம். நான் இந்த உலக்கில் ஒரு உலக்கு ஜீரக சம்பா ரைஸ் எடுத்திருக்கேன். எடுத்து தண்ணி சேர்த்து ஒரு 20 நிமிஷம் வரைக்கும் ஊற வச்சு எடுத்துக்கிறேன்.
ஒரு உலக்கு
மண் சட்டி சூடேறினதுக்கப்புறமா ஒரு 100 ml refined oil சேர்த்துக்கிறேன். ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயம் நீல வாக்கில் நறுக்கி வச்சது சேர்த்து நல்லா பொன்னிறம் ஆகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கினதுக்கப்புறமா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துருக்கேன். சேர்த்து அதையும் எண்ணெயில் நல்லா வதக்கிக்கிறேன்.
2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். 2 தக்காளி நறுக்குனது அதையும் சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயம் ஒரு 20, அதை நல்லா 1 2ஆக தட்டி அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதை அப்படியே சேர்த்துக்குவோம். சேர்த்து நல்லா எண்ணெயிலே வதங்கட்டும். சின்ன வெங்காயம் பேஸ்ட்டாக சேர்த்துக்கும் போது பிரியாணி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் பட்டை கிராம்பு ஏலக்காய் 3 சேர்த்து அரைச்ச தூள். அதோட ஒரு 1/2 டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன், தனி மிளகாய் தூள். புதினா மல்லி இலை சேர்த்துக்கிறேன். ஒவ்வொரு பொருளும் சேர்க்கும்போது நல்லா எண்ணெயிலே வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அப்போ தான் பிரியாணி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
தயிர் 100 ml சேர்த்துக்கிறேன். மசாலா நல்லா எல்லா மசாலாவும் வதங்கி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. வெங்காய பேஸ்ட்டு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மிளகாத்தூள், மஞ்சள் தூள், கரம் மசாலா தூள் எல்லாம் சேர்ந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் கழுவி வச்சுருக்கிற சிக்கனை சேர்த்துக்கிறேன். சிக்கனை சேர்த்து நல்லா ஒரு 5 நிமிஷம் வரைக்கும் சிக்கனை நல்லா வதக்கிக்கிறேன். மசாலாவோட நல்லா மிக்ஸ் ஆகணும். பிரியாணிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். மிக்ஸ் பண்ணி விட்டு மூடி போட்டு சிக்கன் நல்லா வேகட்டும். சிக்கன் நல்லா வேகட்டும். சிக்கன் நல்லா தண்ணி விட்டு வெந்துருச்சு. தண்ணி விட்டு வந்து சிக்கன் நல்லா வெந்துருச்சு. இதில் ஒரு உலக்கு அரிசி சேர்த்துருந்தோம். இதில் ஒரு அரை உலக்கு தண்ணி இருக்கும். நம்ம அதனால் 1.5 உலக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். 1க்கு 2 தண்ணி. ஒரு உலக்கு அரிசிக்கு 2 உலக்கு தண்ணி. இதில் அரை உலக்கு ஏற்கனவே இருந்ததுனால நம்ம 1.5 உலக்கு சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. ஊற வச்சுருந்த ஜீரக சம்பா ரைஸ் சேர்த்துக்கிறேன். நல்லா மெதுவாக மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். நல்லா வேக நல்லா தண்ணியெல்லாம் சுண்டி அரிசியும் தண்ணியும் சம மட்டத்துக்கு வந்துருச்சு. தம் போட்டுக்கலாம்.
நெருப்பு பிரிச்சிருவோம். பிரியாணி தம் போடுறதுக்கு அடுப்புக்குள்ளே இருக்கிற எல்லா நெருப்பையும் வெளியே இழுத்துக்கலாம். ஒரு நெருப்பு சுத்தமாக இருக்கக்கூடாது. இழுத்து அந்த கங்கை அப்படியே தம் போடுறதுக்கு தட்டு மேலே எல்லா பக்கமும் பரவுற மாதிரி போட்டு எடுத்துக்கிறேன். எல்லா கங்கையும் மூடி மேலே போட்டு ஒரு 20 நிமிஷம் தம்மில் விட்டு எடுத்துக்கலாம். நல்ல ஒரு சூப்பரான ஜீரக சம்பா ரைஸ் சிக்கன் பிரியாணி ரெடி ஆயிரும்.
நம்ம பிரியாணி மண்ணக்க மண்ணக்க சிக்கன் பிரியாணி ரெடி. வாங்க இப்போ சாப்பிடலாம்.
பிரியாணி தம்மு உடைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு 3 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். நெய் சேர்த்து நெய் எல்லா பக்கமும் பரவுற மாதிரி நல்லா பிரியாணியை கலந்து கொடுத்துக்கிறேன். கலந்து கொடுத்துட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். நல்ல சுவையான சிக்கன் பிரியாணி ரெடி ஆயிரும். பார்க்கவே ரொம்ப சூப்பராக கலர்ஃபுல்லாக அதே சமயம் ரொம்பவே டேஸ்ட்டாகவே இருக்கக்கூடிய எம்மியான மண்பானையில் செஞ்ச சிக்கன் பிரியாணி ரெடி. நீங்களும் இதே மாதிரி வாய்ப்பு கிடச்சா செஞ்சு பாருங்கள். சைடிஷாக முட்டை வேக வச்சுருந்தோம், ஆனியன் ரைத்தா. இதுதான் எங்கள் வீட்டில் இன்றைக்கி செஞ்ச லன்ச் ரெசிபி. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.